Hi friends, good evening. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பேங்க் நிஃப்டி நிஃப்டிக்கான போஸ்ட் அனலைஸ் தான். அதே போல் நாளைக்கு மார்க்கெட் எப்படி போக போகுதுன்றதையும் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி எஸ்டர்டே மார்க்கெட் வந்து ஒரு 2 ஹவர்ஸ் மார்க்கெட் மூவ் ஆச்சு. எப்படி மூவ் ஆச்சுன்னா ப்ரீவியஸ் டேவோட ஹையில் ஸ்டார்ட் ஆகி ஃபுல்லாக டவுன் வந்துருச்சு நிஃப்டி. அதே போல் பேங்க் நிஃப்டி ப்ரீவியஸ் டே ஹையை முன்னாடியே ஓப்பன் பண்ணி நல்லா கீழே வந்துடுச்சு அதோட சப்போர்ட் லைனுக்கு. அதே போல் நிஃப்டியில் அதோட ட்ரெண்ட் லைனு கீழே வரையும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நாளைக்கு மார்க்கெட் எப்படி போகும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். எப்பயுமே 4 ஹவர்ஸ் அனலைஸ் பார்த்துப்போம். மார்க்கெட் இந்த சேனல்லேருந்து மூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்குது. இதை பிரேக் அவுட் பண்ணி ரீடெஸ்ட்டு வச்சாச்சு. ஸோ நாளைக்கு மார்க்கெட் இதுக்கு கீழே ஓப்பன் ஆச்சுன்னா புட் சைடு வெயிட் பண்ணுங்கள் போகிறதுக்கு. அதுவே இதுக்கு மேலே ஓப்பன் ஆச்சுன்னா மார்க்கெட் ஆல் டைம் ஹையை டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் உடனே. ஸோ நாளைக்கு மார்க்கெட் மேலே ஓப்பன் ஆச்சுன்னா வெயிட் பண்ணுங்கள். சாரி, மேலே ஓப்பன் ஆச்சுன்னா கால் சைடு போங்க. கீழே ஓப்பன் ஆச்சுன்னா வெயிட் பண்ணுங்கள், உடனே புட் சைடு போக வேண்டாம். அதே போல் பேங்க் நிஃப்டியில் மார்க்கெட் ப்ரீவியஸ் டேவோட லோவை டச் பண்ணி கொஞ்சமாக மேலே வந்திருக்கு. ஸோ நாளைக்கு மார்க்கெட் இதுக்கு கீழே ஓப்பன் ஆச்சுன்னா டவுன் ட்ரெண்டு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இன்கேஸ் இதுக்கு கீழே உள்ளேயே ஓப்பன் ஆச்சுன்னா ஆல் டைம் ஹையை பிரேக் அவுட் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? பேங்க் நிஃப்டியில் ட்ரெண்டு வந்து சரியான ட்ரெண்டு கிடையாது. ஏன்னா ஆல் டைம் ஹையை டச் பண்ணி கீழே வந்திருக்கு. இது ஒரு ரீடெஸ்ட்டாக கன்வெர்ட் பண்ணலாம். அதே போல் நிஃப்டியில் சேம் ஆல் டைம் ஹையை இன்னும் தொடலை. ஆல் டைம் ஹையை தொடறதுக்கு இன்னும் 400 பாயிண்ட்ஸ் தான் இருக்குது. 400 பாயிண்ட்ஸ் தான் இருக்குது. நாளைக்கே டச் பண்ணுமா அப்படின்றது தெரியாது. ஸோ நம்ம வெயிட் பண்ணணும். புட் சைடு போகிறதா இருந்தால், கால் சைடு போகிறதா இருந்தால் இந்த லைனுக்கு மேலே கேண்டில் க்ளோஸ் வச்சு வந்துச்சுன்னா கால் சைடு போங்க. ஆல் டைம் ஹையை டச் பண்ணுறதுக்கு ஒரு சான்சஸ் இருக்குது. அதுவே புட் சைடு இந்த லைனை பிரேக் அவுட் இருந்துச்சுன்னா இதுக்கு கீழே கேண்டில் க்ளோஸ் ஓப்பன் ஆச்சுன்னா ரீடெஸ்ட்டுக்காக வெயிட் பண்ணுங்கள். ரீடெஸ்ட்டு இந்த லைனை டச் பண்ணிவிட்டு அகைன் மார்க்கெட் கீழே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி எடுங்க. Put side call side break out பண்ணால் உடனே எடுத்துருங்க. மார்க்கெட் மூமெண்ட்டு உடனே நடக்கும் கால் சைடு. ஏன்னா மார்க்கெட் 2 டேஸாக கேப்பாக இருந்திருக்கு. ஸோ தேர்ஸ்டே மார்க்கெட் ஒரு நல்ல மூமெண்ட்ஸுக்கு சான்சஸ் அதிகம் இருக்குது. Okay friends, thank you and watch our channel and subscribe to share. Bye.